ஏசு அற்புதமான ஆண்டவர் மனிதனோடு வாசம் அணுகிறவர் அவர் எங்கேயோ உட்காந்து கொண்டு மலையில் காடுகளில் எங்கேயோ உட்காந்து என்னை தேடி வா அப்படி சொல்லுகிற ஆண்டவர் அல்ல ஜனங்கள் மத்தியிலே வாசம் அணுகிற தேவன் நம்ம வீட்டுக்கு நம்மோடு வந்து வாசம் அணுகிற ஒரு அற்புதமான ஒரு ஆண்டவர் அவர் அவர் தான் சொல்ல அவன் வீட்டுக்கு நான் வர்றேன் ஒன் ஆசிர்வதிப்பேன் என்பதாக இது கற்பனையாக எடுத்துக்கப்பட்டது அல்ல இது மாதிரி அநேகருக்கு நடந்திருக்கிறது அநேகருடைய வீட்டுக்குள்ளே இயேசு வந்து அற்புதம் செய்தார் அப்படிப்பட்ட பலரை எனக்கு தெரியும் நான் அவளை சந்தித்திருக்கிறேன் ஆண்டவர் அவளை நேரடியாக வந்து சந்தித்திருக்கிறார் தேவ பிள்ளைகளை அறிந்து கொள்ளணும் எபிரையர் பதிமூன்றாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம் எபிரையர் பதிமூன்று ரெண்டில் அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள் அதனாலே சிலர் அறியாமல் தேவ தூதரையும் உபசரித்தது உண்டு அப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு அந்நியர் வர்றாங்க யாருன்னே தெரியாது ஏழைகள் வர்றாங்க பசியோட அவங்கள உபசரிங்க அன்பு காட்டுங்க அவங்களுக்கு ஒரு உணவு கொடுத்து அனுப்புங்க ஏன்னா சில சமயம் தேவ தூதர்கள் கூட அந்நீர் போல் நம்ம வீட்டுக்கு வருவாங்களாம் வசனத்தில் இருக்குது அந்நீரை உபசரிக்க மறவாதிருங்கள் அதனாலே சிலர் அறியாமல் தேவ தூதரையும் உபசரித்தது உண்டு ஆண்டு வர தேவதூதரை கூட நம்ம வீட்டுக்கு அனுப்புவார் அவரே வருவார் இயேசுவே நம்ம வீட்டுக்கு வருவார் உங்களுக்கு தெரியாது அதனால் வீட்டு வருகிற யாரையும் காயப்படுத்தாதங்க அற்பமா எண்ணாதங்க அவங்கள உபசரிக்க மறவாதருங்க சரி எல்லாத்துக்கு மேல என்னன்னா இயேசு நம்ம வாழ்க்கையில நம்முடைய வீட்டுக்கு வரணும் அவர் வந்து என்னங்க ஆசீர்வாதம் தருவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா முதலாவது லூக்கா பத்தொன்பது அதிகாரத்துல இயேசு சொல்லுகிறார் சகையு என்ற ஒரு மனிதன் பெரிய செல்வந்தன் பெரிய பதவியில் இருக்கிறா நிம்மதி இல்லை சமாதானம் இல்லை அவன் வீட்டுக்கு யாரும் போக மாட்டாங்க அவன் பாவின்னு சொல்லி ஊரார் ஒதுக்கி வச்சிருந்தாங்க இயேசு சொல்லுகிறார் நான் உன் வீட்டுக்கு வருகிறேன் அப்படின்னு சொல்கிறார் அவன் இயேசு அழைச்சி கொண்டு போகிறான் மனம் திரும்புகிறான் தன் பாபத்தை அறிக்கை செய்து சாஸ்திகளில் பாதி ஏழைகளுக்கு கொடுக்குறேன் இரட்டையாவது அநியாயமாய் வாங்கியிருந்தா நாலத்தனியாக திரும்ப கொடுக்குறேன் மனம் திரும்பின உடனே இயேசு சொல்லுகிறார் இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தார் அப்பா ஆண்டூர் கொடுக்குற பெரிய அவங்க வீட்டுக்கு வந்தவர் கொடுக்குற ஆசிர்வாதனை ரட்சிப்பும் பாவ மன்னிப்பு பாவத்தில் இருந்து விடுதலை சாபத்தில் இருந்து விடுதலை இதுதான் முதலாவது நமக்கு தேவை இந்த ஆசிர்வாதம் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரட்சிக்கப்படணும் நீங்கள் ரட்சிக்கப்படுறீங்க உங்கள் வீட்டில் என்ன ரசிக்கப்படாமல் இருக்கிறாங்கல்ல கணவர் ரட்சிக்கப்படலை மனைவி ரட்சிக்கப்படலை பிள்ளைகள் ரட்சிக்கப்படலை அல்ல தாய் தகப்பன் மாமனார் மாமியார் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள இன்னும் ரட்சிக்கப்படாமல் யாரோ இருக்கிறாங்கள்ல அண்ணர் வாக்கு கொடுக்கிறார் நீயும் உன் வீட்டாரோ ரட்சிக்கப்படுவீங்க அப்போஸ் நடவடிக்கைகள் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தில் இயேசு இயேசுகிற விசுவாசி அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் அப்போ நீ ஒருவர் ரட்சிக்கப்பட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டால் முழு குடும்பமும் ரட்சிக்கப்படும் அதான் தேவ திட்டம் உங்களுடைய முழு குடும்பமும் ரட்சிப்பின் திட்டத்துக்குள்ளே வந்துவிட்டது அதனால இந்த வருஷம் உங்களுடைய குடும்பம் முழுவதும் ரட்சிக்கப்பட போகிறது இந்த வருஷம் உடைய குடும்பத்திற்கான ரட்சிப்பின் வருடம் அதனால உங்களுடைய முழு குடும்பமும் ரட்சிக்கப்பட நீங்கள் செபிக்கணும் விசுவாசிக்கணும் ஆண்டவரை துரிக்கணும் தினந்தோறும் ஒரு ஐந்து நிமிடம் அதுக்காக செபிக்கணும் உங்களுடைய வீட்டில் ரட்சிக்கப்படாத பேரை எழுதி வைத்து தினமும் ஒரு ஐந்து நிமிஷம் கை வைத்து ஆண்டவரே நீங்க நீங்கள் வாக்கு கொடுத்துருக்கிறீங்க என் குடும்பத்தில் எல்லாரும் ரட்சிக்கப்படணும் எல்லாரும் உடைய பிள்ளைகளாக மாறணும் எல்லாரும் ஆவிக்குரிய அனுபவத்துக்குள்ளே வரணும் எல்லாரும் வருகைக்கு ஆயத்தப்படணும் அதில் நீங்கள் கவனம் செலுத்தணும் ஆவிக்குரிய ஆசீர்வாதம் அபிஷேகம் வரணும் ஜெபிக்கிறவங்களாக மாறணும் எங்கள் வீடு ஒரு ஜெபிக்கிற வீடாக மாறணும் துதிக்கிற வீடாக மாறணும் எப்போவுமே எங்கள் வீட்டில் சத்தம் துதிர் சத்தம் கேட்டதுன்னா கத்தருடைய பிரசன்னம் ஏன்னா இனி வருகிற காலம் கொடிதான காலம் அன்றை சொல்லியிருக்கிறார் நோய் ஒரு பக்கம் பரவும் பூமி அதிர்ச்சியின் பாதிப்பு இயற்கையினால் உண்டாகிற பாதிப்பு ஒரு பக்கம் பெருகும் யுத்தங்கள் அதனால் உண்டாகிற பாதிப்புகள் அழிவுகள் ஒரு பக்கம் உண்டாகும் மிருகங்களால் உண்டாகிற பாதிப்பு தமிழ்நாட்டிலே நான் நேற்றுக்கு சொன்ன பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் வந்து சிறுத்தைனால் பாதிக்கப்பட்டவங்க செத்து போன கருடி வந்து கொண்டு போட்டு விட்டார் யானை வந்து அட்டகாசம் பண்ணி வீட்டெல்லாம் இடித்து விட்டார் இந்த செய்திலாம் வந்துக்கிட்டே இருக்கிற பார்க்குறோம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் உலக அளவில் யோசித்துக்கொள்ளுங்க எல்லா இடமும் இந்த மாதிரி பாதிப்புகள் கடைசி காலம் கொடிய காலம் அப்போ நீங்கள் பாதுகாக்கப்படணும் வீடு பாதுகாக்கப்படணும் பிள்ளைகள் பாதுகாக்கப்படணும் ஒரே வழி ஜபம் உங்கள் வீடு ஜப வீடாக மாறணும் துதிக்கிற வீடாக மாறணும் அதனால் தான் குடும்ப ஜெவம் பண்ணுங்கன்னு சொல்லுகிறோம் தென் ஒரு இருபது நிமிஷம் உங்கள் வீட்டில் மனைவி பிள்ளைகள் எல்லாம் உட்காந்து ரெண்டு பாட்டு பாடுங்க பைபிள்லேருந்து ஒரு அதிகாரத்தை ஆளுக்கு அஞ்சு வசனமாக வாசிங்க ஒருத்தர் ஜெவம் பண்ணுங்க முதல்ல உங்கள் கிராமம் உங்கள் பட்டணம் உடைய சபை பாஸ்டர் போதகர் எல்லாருக்கா ஜெபிச்சுட்டு கடை நாடு தேசத்துக்காக ஜெபிச்சுட்டு கடைசியில் உங்கள் ஃபேமிலிக்காக அந்த தேவைகள் எல்லாத்தையும் பண்ணுங்கள் ஒவ்வொரு நாள் ஒவ்வொருவருக்கு ஜெபிக்க சான்ஸ் கொடுங்க அப்போது இருபது நிமிஷம் போகிறோம் நீங்கள் குடும்ப ஜம்ம நடத்தின ஒரு மணி நேரம் பாட்டு படிச்சால ரிட்டையர்டாகி வயசான அம்மா தாத்தா இருப்பாங்களா அவங்களுக்கு நேரம் போகாது உங்கள் நாலு பாட்டு அஞ்சு பாட்டு பாடினா மற்றவங்க ஸ்கூலுக்கு போகணும் காலேஜுக்கு போகணும் வேலைக்கு போகணும் அவங்கெல்லாம் இந்த குடும்ப ஜெயத்துக்கு நான் வரலன்னு போயிடுவாங்க தயவுசெய்து பெரியவங்க பொறுத்துக்கொள்ளுங்க இருபது நிமிஷம் போதும் நீங்கள் டைம் அதில் நீங்கள் டைம் இருந்தால் ராத்திரியில் உட்காந்து ஒரு மணி நேரம் நல்லா பாட்டு பாடி சிலர் ஒரு மணி நேரம் குடும்ப ஜெபம் பண்ணுறாங்க இரவில் வந்து தப்பு கிடையாது சிலர் காலையில்னா சிரம வேலைக்கெல்லாம் போவாங்க சிலர் காலையில் சில மாலையில் உங்களுக்கு எது வசதியோ குடும்பமாக உட்காந்து ஜெபிக்கணும் இந்த குடும்ப ஜெபம் பண்ணி பாருங்கள் உங்கள் குடும்பத்தின் மேலே தேவடைய பாதுகாப்பு இருக்கும் கொள்ளநோய் வராது பாதிப்பு வராது பிசாசன்கறிகள் அணுகாது வேத வசனத்துக்கு வீட்டில் முக்கியத்துவம் கொடுத்து பிள்ளைகளோட வசனத்தை ஷேர் பண்ணி உங்கள் வீடு எப்பவும் தேவ பிரசன்னத்தினால் நிறைந்திருக்கணும் இல்லை இந்த கணவர் ரசிக்கப்படல பையன் ரசிக்கப்படல வர மாட்டான் ஜெபத்துக்கு பரவாயில்ல ரட்சிக்கப்பட்ட ரெண்டு பேர் இருக்கீங்கள தாயும் மகளும் ஜிபி மிளகால் போடுங்க அவங்கள்ட்ட சண்டை போடாதங்க நீங்கள் ஜெபத்துக்கு வர்றதில்லை குடும்ப ஜபத்துக்கு வராதனால விளங்காதுப்போ இதெல்லாம் பேசாதுங்க தயவுசெய்து இந்த சண்டை போடுறதை நிறுத்திட்டு யார் வருவாங்களோ நீங்கள் ஒரு ஆள் தான் வருவீங்கன்னா ஒரு ஆளாக பாட்டு பாடி குடும்பம் பண்ணுங்கள் என்ன நடக்கணும்னு பாருங்க உங்க குடும்பம் முழுதும் ஒவ்வொருத்தராக ஜெபிக்க வந்துடுவாங்க நீங்க சண்டை போட்டுலாம் குடும்ப ஜபத்தை நடத்த முடியாது ஆசீர்வாதம் வராது இதை விட்டுட்டு சாந்தமா பொறுமையா சகித்து கொண்டு வரக்கூடியவங்கள வச்சு ஜெபிக்க ஆரம்பிங்க சொல்லுங்க நான் கட்டாயம் குடும்ப ஜபத்துக்கு வரணும் அப்போ குடும்ப குடும்பம் ஆசீர்வதிக்க ஒரு செய்தியை சொல்லுங்க நீங்க ஜெபிக்க ஜெபிக்க சொல்ல சொல்ல கத்திரமுடிய மனதை மாற்றுவார் குடும்ப ஜபம் என்ற குடும்பங்கள் பாதுகாக்கப்படும் குடும்பம் முழுவதும் ரட்சிக்கப்படும் இதுதான் தேவ திட்டம் இந்த வருஷம் குடும்பம் ரட்சிக்கப்படும் ரெண்டாவது மத்த எட்டாதிகார பத பதினாலு பதினைந்து வசனத்தில் ஏசு பேதர்வின் வீட்டுக்கு வருகிறார் அங்கே வந்தபோது அவனுடைய மாமி ஜுரமாக இருக்கிறாங்க இயேசு வந்த உடனே அந்த ஜுரம் சாதாரண காய்ச்சல் கிடையாது அது மரணத்தை பிறப்பித்து விடும் ஒரு கொடிய ஒரு காய்ச்சல் மரணத்தை கொண்டு வரக்கூடிய வியாதி அதனால படுக்கையில் இருக்கிறாங்க இயேசு வீட்டுக்குள்ள வந்த உடனே அவங்களை தொட்டு குணமாக்கினார் வியாதி போய் போய்விட்டது அவங்க எழுந்து பணிவிடை செய்கிறாங்க நோயற்ற வாழ்வை குறைவத்து செல்வோம் நிறைய குடும்பத்தில் வியாதி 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 இல்லாத நாளையில் ஆஸ்பத்திரி தினம் ஆஸ்பத்திரி தின் சம்பாதிக்கிற பணம்லாம் ஆஸ்பத்திரிக்கு செலவாகிறது அது தெய்வ சித்தம் அல்ல உங்களுடைய குடும்பத்தை குணமாக்கி பாதுகாக்க ஆண்டவர் விரும்புகிறார் நீங்கள் அதுக்காக செவிக்கணும் அதற்கு அவங்களை ஒப்பு கொடுத்து தவறாமல் வேதத்தை தியானித்து ஜெபிச்சா கத்தருடைய பாதுகாப்பு இருக்கும் அதாவது சின்ன சின்ன வியாதி அந்த சீசனுக்கு ஏற்றபடி காய்ச்சல் வரும் போகும் சின்ன தலைவலி வரும் சின்ன சின்ன காரியம்லாம் நம்ம சூழ்ந்த கிளைமேட்டு சேஞ்சினால் வரும் போகும் அதெல்லாம் பெரிய பாதிப்பு இல்லை ஆனால் நிரந்தரமாக வியாதி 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 ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி மருந்து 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 இந்த வாழ்க்கை இயேசு அதை விரும்பலை உங்களுக்கு சுகம் கொடுத்து நீங்கள் ஆரோக்கியமாய் வாழ ஆண்டவர் விரும்புகிறார் அதற்கு உங்களை ஒப்புக்கொடுத்து நிஜபிக்கணும் உங்களுடைய சரீரம் தேவனுடைய ஆலயம் ஒப்பு கொடுக்கிற ஆண்டு வரை நிஜபிக்கணும் ரெஸ்ட்டு தூங்க வேண்டிய நேரம் தூங்கணும் சாப்பிட வேண்டிய நேரம் சாப்பிடணும் அதிக சாப்பாடும் மிகுதியான சாப்பாடும் வியாதியை கொண்டு வரும் அது நான் அனாவசியமான சாப்பாடு வியாதியை கொண்டு அதெல்லாம் செய்யாதபடி ஆரோக்கியமாக உணவருந்த பழகி கொள்ளணும் கண்டதை சாப்பிட்டு உங்களுடைய சரீரத்தை கெடுத்து கொள்ளக்கூடாது இது தேவனுடைய ஆலயம் அதில் கவனம் செலுத்தி சுகம் வேணும்னு கேளுங்க எல்லா வியாதியும் மாற்றலாம் பரம்பரை வியாதியெல்லாம் மாறும் சாபம் மாறி பூரண சுகம் குடும்பத்தில் உண்டாகும் மூன்றாவது அதாவது அதாவது சங்கீதம் நூற்றி இருபத்தி ரெண்டு ஏழில் ஆண்டு என்ன சொல்கிறாரு உங்களுடைய வீட்டுக்குள்ளே அரண்மனைக்குள்ளே சமாதானமும் சுகமும் உண்டாகிருக்கும் வீட்டுக்குள்ளே சமாதானம் இருக்கணும் சுகம் ரட்சிக்கப்பட்ட சமாதானம் வரும் ஆண்டு ஒரு வியாதியெல்லாம் மாற்றும் போது சுகம் அதனால் ஒரு வீடுன்னு இருந்தால் அங்கே சுகமாக இருக்கணும் நாங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறோம் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி எல்லாம் பணம் செலவு பண்ணுவது இல்லை ஏசிங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் தந்திருக்கிறாரு குடும்பத்தோட பாதுகாக்கிறார் இது ஆண்டுடைய விருப்பம் நீங்க அதில் கவனம் செலுத்தி ஜெபிச்சு வசனத்தின்படி நடக்க அர்ப்பணிச்சிங்கன்னா பாதுகாப்பு இருக்கும் நானே உன் பரிகாரியாக இருக்கிற கத்தர் சொல்லியிருக்கிறார்ல யாத்திராம பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தாறாம் ஆறாம் வசனத்துல ஆண்டு சொல்ல நானே உன் பரிகாரியாகிய கத்தர் இகித்தருக்கு வரப்பண்ணு வியாதிகளில் வரப்பண்ணேன் அதெல்லாம் உண்மைதான் ஆனால் அதை நடக்கன்னா என்ன செய்யணுமா நீ உன் தேவநாயக கத்தரின் சத்தத்தை கவனமாக கேட்டு அவர் பார்வைக்கு செவியானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அப்படி நியமங்கள் நியமங்கள் யாவை கை கொண்டால் நான் எகிப்திற்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன் நானே உன் பரிகாரியாக கர்த்தர் எப்போ பாதுகாப்பு உண்டாயிருக்கும் வசனத்தின்படி வாழ நம்ம ஒப்பு கொடுக்கணும் குடும்பத்தை ஒப்பு கொடுக்கணும் வசனத்தின்படி வாழணும் நம்ம வந்து வசனம் தான் நமக்கு வந்து சட்ட புஸ்தகம் இதை மீறி நான் தேவனுடைய பாதுகாப்பு போய்விடும் இதை குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் நீங்கள் போதிக்கணும் சொல்லணும் வசனத்தின்படி வாழ ஒப்பு கொடுக்கணும் அப்போது உங்களுடைய குடும்பத்தின் மேலே ஆண்டோடைய பாதுகாப்பு இருக்கும் வியாதிகள் இந்த போராட்டங்கள் வந்தாலும் ஆண்டு சுகமாக்கி நடத்தி கொண்டே இருப்பார் அதனால் ஆரோக்கியமான குடும்பமாக அந்த ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ணி செலவு பண்ணி நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை அந்த மாதிரி க செலவு பண்ணி வேதனைப்படக்கூடாது இந்த வருஷம் நீங்கள் சொல்ல குடும்பலாம் பண்ணும் ரெண்டாவது ஆரோக்கியமான வருஷம் நாங்கள் நல்ல சுகபலனாக இருக்கணும் வசனத்தின்படி வாழுவோம் நீங்கள் வசனத்தை கீழ்படி கேரண்டி கிடையாது எந்த வியாதியும் உங்களை தாக்கும் விசாசு ஈஸியாக உள்ள நுழைவாக உங்களை ஒரு வழி பண்ணிடுவான் வசனத்தின்படி வாழ உங்களை ஒப்பு கொடுக்கணும் மூன்றாவது ஒரு காரியம் என்னென்னு சொன்னால் கடன் இல்லாத வாழ்வு நிறைய பேர் கடன் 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 வட்டிக்கு சம்பாதிக்கிற பணம்லாம் வட்டிக்கு போயிடுது என்னங்க வாழ்க்கை இது நிறைய கிறிஸ்தவங்க வாசல் ஒரு ஆண்டவர் இருக்கும்போது எதுக்கு உங்களுக்கு கடன் அதாவது கடன் பிரச்சனை வேறு சாதாரண கடன் வேறு ஒரு வீடு கட்டுறோம் முழுசமாக பணம் சேகரித்து வீடு கட்டோம்னா அதுக்கு இருபது முப்பது வருஷம் ஆயிரும் அப்போ நம்ம கொஞ்சம் பணத்தை வச்சு பேங்கில் லோன் எடுத்து கட்டோம்னா மாதம் இஎம்ஐ கட்டிடுவோன்னா தகுதிக்கு ஏற்றபடி அது வந்து பேங்க் லோன் எடுத்து கட்டிடுவீங்க அது ஓகே அது பிரச்சனை இல்லாமல் போய்கிட்டு இருக்க வரைக்கும் கடன் பிரச்சனை சம்பாதிக்கிற எல்லாம் வட்டிக்கே இப்போ ஒரு ஒன்று மிச்சமே இல்லைன்னா சம்திங் ராங் அது வந்து ஒரு சாபக் கிரியே கூட இருக்கலாம் கடன் வாங்குகிற பழக்கத்தை முதல்ல நிறுத்தணும் அவசியம் இல்லாமல் கண்டது ஒரு தேவை வந்துட்டால் உடனே யார் கடன் கொடுப்பா யார்கிட்ட வாங்கலாம் இது நல்ல பழக்கமே கிடையாது முதல்ல கடன் வாங்க மாட்டேன்னு தீர்மானிக்கணும் அப்போ ஒரு தேவை வந்தால் என்ன பண்ணுறது விலங்கால் போடுங்க குடும்பமாக ஜெபிங்க உபவாசம் பண்ணுங்க ஆண்டு கேளுங்க கணவன் மனைவி கணவன் மனைவி ஒரு மனம் பட்டு இந்த தேவையை ஜெபிச்சா ஜெபிச்சு தான் நடக்கும் நீங்கள் ஒரு மனம் படுறதில்ல மனைவி கிட்ட மறைக்கிறது புருஷன்கிட்ட மறைக்கிறது ஒரு மன புருஷன் வாங்குற சம்பளம் மனைவிக்கு தெரியல மனைவி வாங்குற சம்பளம் புருஷனுக்கு தெரியல எப்படி ஆசீர்வாதம் வரும்னு நினைக்கிறீங்க முதல்ல ஒரு மனப்படுங்க நீங்கள் ஒரு மனப்பட உங்களை தாழ்த்துங்க கணவன் மனைவி உங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஒரு நான் பிடிச்ச பிடியில் நான் இருப்பேன் நீ பிடிச்ச படியில் நீ இருந்தால் குடும்பத்துக்குள்ளே ஆசீர்வாதம் வராது நீங்கள் என்னதான் பக்தியாக இருந்தாலும் ஒருமனைப்பட்டு தாழ்த்தி நம்ம சேர்ந்து ஜெபிக்கலாம் ஏ சற்போதை செஞ்சு பாருங்கள் கடனே இருக்காது உங்களுக்கு கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும் அதுக்கு ஒப்பு கொடுக்கணும் பாருங்க ஏசு சின்ன இந்த ஊழியத்தை கடன் இல்லாமல் ஆசீர்வாதமாக நடத்துக்கிறாள் இவ்வளோ பில்டிங் கட்டி இருக்கிறோம் பேங்க்ல நான் போகல பேங்க் மேனேஜர்ஸ் என்ன தேடி வந்தால் இவ்வளோ பெரிய பில்டிங்லாம் கடன்லாம் கட்டுறீங்க நீங்கள்லாம் பெர்ஃபெக்ட் அக்கௌண்ட் வச்சுருக்கிறீங்க உங்களுக்கு எவ்வளவு நாள் நாங்கள் கடன் தருகிறோன்னு சொல்லி நான் சொன்னேன் நாங்கள் கடன் வாங்கி கட்ட மாட்டோம் முழங்கால் இருந்து கட்டுவோம் ஆண்டவர் தர தரத்தான் செய்வையான்னு சொல்லிட்டேன் நான் நீங்கள் முதல்ல கடன் வாங்குற பழக்கத்தை நிறுத்துங்க அப்படின்னா கடன் பிரச்சனை விடுதலை ஆகும் இந்த வருஷத்தோட கடனே இல்லாத ஒரு வாழ்க்கை நான் வாழணும்னு சொல்லுங்கள் நீங்கள் தைரியமாக சாட்சி சொல்லணும் எனக்கு கடனே கிடையாதுங்க ஏசு எங்களை ஆசீர்வாதம் வச்சுருக்கிறார் இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை இது இல்லாமல் நீங்கள் பேசுகிற அந்நிய பாஷைக்கு என்ன அர்த்தம் ஆண்டவர் ஏசு ஜீவனோடு இருக்கிறோம் அந்நிய பாசை என்ன அர்த்தம் கடன் பிரச்சனைகள் இருந்து கொண்டு ஒரு சேலஞ்சாயிடுங்க இந்த வருஷத்தோட கடனை வாங்கக்கூடாது கடன் இல்லாத வாழ்க்கை ஆண்டவர் தருவார் அதான் ஒரு வாழ்க்கை உங்களுடைய தேவையை சந்திப்பார் அதனால அதில் சிக்கி கொள்ளாதபடி இன்றைக்கி ஜபிக்க போகிறோம் ஒபாகமே இருபத்தெட்டு பன்னெண்டில் சொல்லுகிறார் நீ கையிட்டு செய்கிற எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பேன் நீ கடன் வாங்குவதில் கடன் கொடுப்பாய் அந்த வாழ்க்கை தருவார் ஜபம் நாங்கள் ஒரு கடைசியாக இயேசைய நாற்பத்தி நாலு மூன்றில் ஆண்டு சொல்கிறாரு உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசிர்வாதத்தை ஊற்றுவேன் சந்ததியின் ஆசீர்வாதம் நான் அவன் ஒரு சந்ததி ஆசிர்வதிப்பேன் குழந்தை இல்லைங்கன்னு நினைக்கிறீங்களா இந்த வருடம் கற்பத்தின் கனியை கொடுத்து அவங்களை ஆசீர்வதிப்பார் அதுக்கு இப்போ நம்ம செபிக்க போகிறோம் இந்த நான்கு விதமான ஆசிர்வாதம் உங்கள் குடும்பத்தில் உண்டாக செபிக்க போகிற முழங்கால் படியிடுங்க கருத்தா இப்போ முழங்கால் படியிடுங்க ஆண்டோருக்கு முன்னால் முழங்கால் படிக்கிறீங்களா முழங்கால் படிக்கிடுங்க ஃபேமிலியாக இந்த வருஷம் உங்களுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட எல்லாம் முழங்கால் படிக்கிட்டு ஒவ்வொன்றா ஜெபிக்க போகிற முதலாவது என் குடும்பம் ரட்சிக்கப்படணும் எங்கள் வீட்டில் ரட்சிக்கப்படாதவங்க இருக்க எல்லாருமே ரட்சிக்கப்படணும் அபிஷேகம் வரணும் ஜபிக்கிறவங்களாக இருக்கணும் எங்கள் வீடு ஒரு ஜப வீடாக இருக்கணும் துதியின் வீடாக இருக்கணும் எங்கள் வீட்டில் குடும்ப ஜபம் நடக்கணும் எல்லாரும் ரட்சிக்கப்படணும் கணவருக்கு மதுபானம் குடிக்கிறா பிள்ளைகள் மதுபானம் குடிக்கிறா சண்டை போடாதங்க குறை சொல்லாதங்க நீங்கள் இப்படி இருந்தால் விளங்காதெல்லாம் பேசாதங்க பொறுமையாக இருந்து ஜெபம் மட்டும் பண்ணுங்கள் ஆண்டவர் அவங்களை தொடுவா எல்லோரும் அப்படியே வலதுகாரம் வயிற்றுங்க வலதுகாரம் வயத்துங்க ஜெபிங்க இயேசுவே எங்கள் குடும்பத்தில் எல்லாரும் ரட்சிக்கப்படணும் நீயும் உன் வீட்டார ரட்சிக்கப்படுவீர்கள் வாக்கு கொடுத்துருக்குறீங்க அப்போ சிலர் பதினாறு முப்பத்தொன்று அந்த வாக்குத்தை எங்கள் வீட்டில் நிறைவேறணும் இந்த வருஷம் எங்கள் குடும்பமே ரட்சிக்கப்படணும் என் கணவர் ரட்சிக்கப்படணும் என் பிள்ளைகள் எல்லாரும் ரட்சிக்கப்படணும் என் மனைவி ரட்சிக்கப்படணும் எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரும் ரட்சிப்பு இந்த அனுபவத்துக்குள்ளே வரணும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படணும் ஜெப ஆவியினால் நிரம்பணும் எங்கள் வீடே ஒரு ஜப வீடாக இருக்கணும் துதியின் வீடாக இருக்கணும் குடும்ப ஜெபம் நடக்கணும் எங்கள் வீட்டில் எப்பொழுதும் பிரசன்னம் இருக்கணும் எல்லாரும் ரட்சிக்கப்படணும் எல்லாரையும் தொடுங்க ஆண்டு வரை செபிங்க பாரத்தோட செபிங்க கருத்தா செபிங்க அம்மா ஜோமானுங்க ஜோமானுங்க ஆண்டவர் தொடுகிறார் உங்கள் குடும்பமே இந்த வருஷம் ரட்சிக்கப்படும் ஆண்டு இந்த பிள்ளைகளோட இணைந்து செபிக்கிறப்பா இந்த குடும்பத்தோட இணைந்து உடைய ஊழியக்காரனாய் செபிக்கிறேன் இயேசுவே என் கணவரை ரட்சியும் என் மனைவியை ரட்சியும் என் பிள்ளைகளை ரட்சியும் அபிஷேகம் பண்ண செபிக்கிறாங்களே அந்த ஜபத்துக்கு நீங்கள் பதில் கொடுக்கிற தேவன் அல்லவா குடும்பமே ரட்சிக்கப்படணும் வீட்டில் இருக்கிற எல்லாரும் ரட்சிக்கப்படணும் நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்ற நிறைவேறணும் இந்த வீடு ஜப வீடாக இருக்கணும் துதியின் வீடாக இருக்கணும் இந்த வீட்டை வேலை அடைத்த பாதுகாக்கணும் கொள்ள நோய்கள் தீமைகள் வராதபடி இயேசுவின் நாமத்தில் வராதபடிக்கணும் அனுபவத்தை ஜப ஆவியை கொடுங்க வருகைக்கு எங்க குடும்பத்தை ஆயத்தப்படுத்துங்க வருகைக்கு எங்க வீட்டில் இருக்கிற எல்லாரையும் ஆயத்தப்படுத்துங்க எல்லாருக்கும் இந்த உணர்வு வரட்டும் இயேசுவின் நாமத்தில் இயேசுவின் நாமத்தில் இயேசுவின் நாமத்தில் தொடுங்காண்டு வர சர்ச்சைக்கு வராத என் குடும்பத்தின் மக்களை

ஆட்சியை மாற்ற போறீங்க நான் விசுவாசிக்கிறேன் இந்த வாக்கு தத்துவத்தை ஏற்றுக்கொள்கிறேன் எங்க வீட்டுக்குள்ள வந்து எங்களை ஆசீர்வதிக்கிறீங்க நன்றி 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 ஆண்டு வரை ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தில் ஆமேன் ஆமேன் அடுத்து வியாதி இல்லாத குடும்பமாக இருக்கணும் அண்டவர் எங்கள் வீட்டுக்குள்ள இந்த வருஷம் வியாதி இந்த நோய் நொடிகள் இருக்கக்கூடாது சாபங்கள் இருக்க கூடாது பரம்பரை வியாதி இந்த பரம்பரை வியாதியெல்லாம் இருக்கக்கூடாது சாபத்தை மாற்றுங்க இந்த வியாதி இல்லாத ஒரு குடும்பம் ஒரு ஆரோக்கியமான குடும்பமாக இருக்கணும் உங்களுடைய அரண்மனைக்குள்ள சுகம்னு சொன்னீங்க அந்த சுகம் எங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கணும் நீங்கள் வாங்க பேர் வீட்டுக்குள்ள வந்து வியாதியை மாற்றினீங்க என் குழந்தைகள் என் கணவர் பிள்ளைகள் எல்லா நோய்களை மாறி நாங்கள் குடும்பமாக ஆரோக்கியமாக இருக்கணும் எல்லாம் வல்லதுகார முயத்துங்க ஜோமனுங்க வியாதி உள்ளவங்க இருந்தவங்க மேலே கை வைங்க இயேசுவே எங்க வீட்டுக்குள்ள வந்து எல்லா நோய்களை மாற்றுங்க சொல்லுங்க சொல்லுங்க வியாதி விலகட்டும் சாப வியாதி விலகட்டும் பரம்பரை வியாதி இயேசுவேன் நாமத்தில் விலகட்டும் ஆஸ்துமா வியாதி இயேசுவை நாமத்தில் விலகி போகட்டும் ஆத்தரைட்டிஸ் வியாதி இயேசுவின் நாமத்தில் விலகட்டும் டயபெட்டிக் விலகட்டும் விலகட்டும் சுகர் எல்லாம் நார்மலாய் மாறட்டும் பிளட் பிரஷர் எல்லாம் மாறட்டும் இயேசுவி நாமத்தில் நரம்புகளை தொடுங்க எலும்புகளை தொடுங்க ரத்தத்தை தொட்டு குணமாக்குங்க கண்களை தொடுங்க பரம்பரை வியாதி எல்லாம் இருக்கவே கூடாது இயேசுவின் நாமத்தின் நீங்க நாங்கள் இயேசுவின் பரம்பரை நாங்கள் இயேசுவின் குடும்பம் இயேசுவின் சந்ததி உம்முடைய ஆசீர்வாதம் தான் எங்கள் வீட்டுக்குள்ள இருக்கணும் இனி இந்த இயேசுவின் நாமத்தில் இந்த வியாதியெல்லாம் வெள்ளக்கட்டும் இயேசுவின் ரத்தத்தை வீட்டுக்குள்ளே தெளிக்கிறோம் உம்முடைய தழும்புள்ள கரம் எங்களுடைய குடும்பத்தில் எல்லாரையும் தொடட்டும் தொடட்டும் குழந்தைகளை தொடட்டும் கணவரை தொடட்டும் மனைவியை தொடட்டும் பெற்றோரை தொடட்டும் இயேசு கரசுவின் நாமத்தில் சுகம் உண்டாகட்டும் ஜெபிங்க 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 இயேசுவின் நாமத்தை சொல்லுங்க இயேசுவின் ரத்தத்தை தெளிங்க வியாதியை கொண்டு வருகிற ஆவியெல்லாம் வெள்ளக்கட்டும் வியாதியை கொண்டு வருகிற பிசாசின் கிரியர்கள் குடும்பத்தை விட்டு வெள்ளக்கட்டும் இயேசுவின் ரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறோம் தெளிக்கிறோம் ஆண்டவர் சொல்லுகிறார் சிலருடைய வீடுகளுக்குள்ள ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம் இருக்கிறது ஜாதகம் இருக்கிறது மந்திர பொருள் இருக்கிறது மந்திரிக்கப்பட்ட தாயத்துகள் இருக்கிறார் அப்புறப்படுத்துங்க அப்புறப்படுத்துங்க ஆண்டவர் அதெல்லாம் நாங்கள் தூக்கி போடுகிறோம் இனி ஜாதகத்துக்கு அங்கே வீட்டில் இடமில்லை மந்திரிக்கப்பட்ட தாயத்து பொருட்களுக்கு இடமில்லை இந்த சாபங்கள் எல்லாம் வீட்டை விட்டு வெள்ளகட்டும் இயேசுவின் நாமத்தின் சொல்லுங்க சொல்லுங்க வாய் திறந்து அதெல்லாம் நாங்கள் அப்புறப்படுத்துகிறோம் வியாதி எல்லாம் சாப சாபக்கட்டங்கள் எல்லாம் அறுக்கப்படுத்தும் எங்க குடும்பத்துக்குள்ள வியாதி இல்லாத ஒரு ஆசிரியர் ஆசீர்வாதம் எங்கள் வீட்டில் வரட்டும் ஏசுவின் நாமத்தை சொல்லுங்கள் வாய் திறந்து சொல்லுங்கள் சகோதரி நீங்கள் எடுத்து போடுங்க ஜாதகத்தை எடுத்து போடுங்க கத்தரங்களோட பேசுகிற சங்கீதா நீங்கள் ஜாதகம் பார்த்து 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 குடும்பத்தில் சாபம் தானே நடந்து கொண்டு இருக்கிறது எடுத்து போடுங்க ஏசுவின் நாமத்தில் சங்கீதா அப்பொழுது உங்களுடைய குடும்பத்துக்குள்ள ஆசீர்வாதம் வரும் என்று கத்தரி பொழுது உங்களுக்கு வாக்கை கொடுக்கிறான் விஜயகுமாரி ஆண்டவர் இயேசுங்களோடு பேசி கொண்டு இருக்கிறான் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறீங்க தவறான நம்பிக்கைக்கு இடம் கொடுத்து இதுல தப்பில் ஜபமும் பண்ணுவோம் இதுவும் இருக்கட்டும் சொல்றீங்க அப்படி கிடையாது ஒரே இடம் இருக்க போடுங்க குடும்பத்தை ஆசிர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார் தாயத்தை கலட்டி போடுங்க அதுக்கும் இயேசுக்கு சம்பந்தம் இல்லை ஆண்டவர்களை ஆசிர்வதிப்பதற்கு அதெல்லாம் தூக்கி எறிந்து போடுங்க இயேசுவின் நாமத்தில் விடுதலை இயேசுவின் நாமத்தில் எல்லா நோய்களும் விலகுகிறது சாப கட்டுகள் மாறுகிறது விடுதலை பெற்றுக்கொள்றீங்க பரம்பரை நோய்கள் மறைகிறது இயேசுவே ஸ்தோத்ரன் சொல்லுங்க வீட்டுக்குள்ளே தேவ பிரசன்னம் இருக்கட்ட நோய்கள் எல்லாம் விலகி போகட்டும் வியாதி கட்டுகள் அறுக்கப்படுகிறது வியாதி படுக்கைகள் மாறுகிறது இப்போ விடுதலை இப்பொழுது விடுதலை நீங்கள் பெற்றுக்கொள்றீங்க விடுதலை பெற்றுக்கொள்றீங்க இப்போவே இப்போவே அமலன் அமலன் என்கிற ஒரு சகோதரருடைய ஜபம் கேட்கப்பட்டது உங்கள் வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லா நோய் நொடிகள் விலகுகிறது சாப கட்டுகள் அறுக்கப்படுகிறது அசுத்தாவி விலகிறது அமலன் இயேசுவுக்கு நந்தின்னு சொல்லுங்கள் நந்தினி ஆண்டு வரை துதிங்க துதிங்க அகிலன் அகிலன்னே அந்த சகோதர அமலன்னே சொன்னவனை என்னை தானோ என்று என்னை நீங்க அகிலன் அகிலன் ஆண்டவனுடைய கرمங்களை தொழுகிறது உங்க வீட்டை விட்டு அந்த சாப கிரிகள் அப்புறப்படுத்தப்பட்டு நோய்கள் மாறுகிறது இயேசுவுக்கு நன்றினை சொல்லுங்க நன்றினை சொல்லுங்க இசைக்கு முத்து இயசக்கி முத்துனுடைய ஜெபம் கேட்கப்பட்டாரு விசுவாசத்தோடு இயேசுவே என் வீட்டுக்குள்ள வாரும் விடுதலை தருன்னி ஜெபிச்சீங்க இயேசு விடுதலை தருகிறார் இசைக்கு முத்து ஆண்டவருக்கு நன்றினை சொல்லுங்க வாய் தரந்து ஆண்டவரை துதிங்க விடுதலை பெற்றுக்கொள்கிறீங்க இப்பிரே இயேசுவுக்கு நன்றி இயேசுவுக்கு நன்றி இயேசுவுக்கு நன்றினை சொல்லுங்க மில்டன் மில்டன் என்கிற சகோ

வாங்காதபடி உம்மை சார்ந்து வாழ்வோம் உம்மை விசுவாசித்த வாழ்வோம் அந்த வாழ்க்கை கடன் இல்லாத வாழ்க்கை தாரும் இந்த வருஷம் கடன் இல்லாத வாழ்க்கையாய் மாற்றும் எல்லா கடனும் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில் இயேசுவின் நாமத்தை கடைசியாக கற்பத்தின் ஆசீர்வாதம் குழந்தைக்காக இந்த வருஷம் எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்கணும் குழந்தை செல்வ வேணும் ஆண்டு வரை கணவன் மனைவி கை கோரத்தை ஜோம் பண்ணுங்க இல்லாட்டா நீங்க சகோதரி வலி வயிற்றில் வலதுகிற மைத்த ஜோம் பண்ணுங்க கருத்தாஜ் ஆண்டு வரை என் சந்ததியை பெருக பண்ணும் உமக்காக வளர்க்க ஒரு குழந்தையை தாரும் இந்த வருஷம் இந்த ஆசிர்வாதத்தை தந்தை ஆகணும் உமக்காக நாங்க வளர்க்கணும் உமக்காக வளர்க்க ஒரு குழந்தையை தாரும் எங்க இஷ்டப்படி வளர்க்க மாட்டோம் நீர் விரும்புகிறபடி வளர்ப்போம் அண்டு அதற்காக ஒரு குழந்தையை தார சொல்லி ஜெபிங்க கணவன் மனைவி ஜோமனுங்க ஜோமனுங்க இயேசுவே உமக்காக வளர்க்க நீ பிரியமானபடி வளர்க்க ஒரு குழந்தையை தார ஜோமனுங்க ஆண்டு வரை இந்த வருடம் இவருடைய சந்ததி பெருகணும் இயேசுவின் நாமத்தில் சந்ததி பெருகணும் அந்த வாக்கு நிறைவேறணும் இந்த சகோதரனுடைய கண்ணீர் துடைக்கப்படணும் இந்த மகனுடைய மாற்றப்படணும் உமக்காக வளர்க்க ஒரு குழந்தை செல்வத்தை தரணும் அந்த சாபக் கட்டுகள் மாறணும் குழந்தை ஆசீர்வாத்தை தடுக்கிற பொர்லாத ஆவிகள் வல்லகட்டும் சர்ப்பத்தின் ஆவிகள் வல்லகட்டும் சத்தருடைய கிரியைகள் அழிக்கப்படட்டும் விடுதலை உண்டாகட்டும் ஆசிர்வாத்தின் தடைகள் வல்லகட்டும் இயேசுவின் நாமத்தில் கணவன் மனைவி கொலை ஒரு உண்டாகட்டும் ஒரு மனமாய் சுவிக்கிற தாரும் தாறும் பொர்லாத சத்தருடைய கிருவி அழிக்கப்படட்டும் குழந்தை செல்வத்தை அருளை கத்தர் ஆசீர்வதியம் ஆசீர்வதியும் ஒவ்வொருவரை கத்தார் ஆசீர்வதியும் சாந்தி சாந்தி என்கிற மகிழ்ச்சி அடிக்கிறீங்க கண்ணீர் வடிக்கிறீங்க உடைய கண்ணீரை இயேசு கண்டார் உடைய கர்ப்பம் ஆசிர்வதிக்கப்படுகிறது தடைகள் விலகுகிறது இயேசுவே ஸ்தோத்திரன் ஆண்டு துதித்து மகிமைப்படுத்தங்க பார் கவி பார் கவி என்கிற பெயரை கண்மன்னால் நிறுத்துகிறார் கவி ஆண்டவரு உடைய கர்ப்பத்தை ஆசீர்வதிக்கிறார் தடைகள் விலகுகிறது சாப கட்டுகள் குடும்பத்தை விட்டு விலகுகிறது இயேசுவுக்கு ஸ்தோத்தரன் ஆண்டவரை மகிமைப்படுத்தங்கள் இயேசுவே நன்றி உமக்கு ஸ்தோத்திரனை சொல்ல

வாங்க அண்டுவரே எங்க தொழில் செய்கிற இடத்துக்குள்ள வாங்க எங்க வாழ்க்கையில எல்லாம் நீங்க கூடவே இருக்கணும் ஆண்டு வரை இந்த வருஷம் வாக்கு கொடுத்தபடி எங்களோட கூட இருந்த எங்களை தாங்க நடத்த முடியும் வசனத்தின்படி வாழ கிருபை கொடுங்க வார்த்தையின்படி வாழ அர்ப்பணிக்க கூட இருந்த நடத்துங்க இந்த வருஷத்துல இந்த பிள்ளைகளுக்கு வாக்குப்படின சகல ஆசீர்வாதங்களும் சம்பூரணமாய் உண்டாகட்ட ஊழியம் செய்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க பாஸ்டர்மார்களை சுவிசேஷகர்களை தீர்க்க தரிசனங்களை மிஷினரிகளை ஆசீர்வதிங்க இந்த வருடம் கொடுத்த தரிசனங்களை நிறைவேற்றி கொடுங்க எல்லா தடகள மாறிட்டம் சபைகள் வளர்ந்து பெருகட்டும் ஊழியங்கள் பெருகட்டும் திரளான ஆத்மாக்களை கொண்ட ஆசீர்வதியும் தேவைகளை சந்தியும் இந்த வருடம் நிரம்பி வழிகிற ஆசீர்வாதமும் ஆத்மாக்களும் நிரம்பி வழியும்படி ஆசிர்வதிங்க கத்தர் ஆசிர்வதித்ததற்காய் ஸ்தோத்திரம் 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 எல்லா கரமைத்து நன்றி சொல்லுங்க ஆண்டு வரே ஆசிர்வதித்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம் நாங்கள் பெற்றுக்கொண்டோம் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டோம் விசுவாசிக்கிறோம் ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே ஆமேன் ஆமேன் என் ஆத்மாவே கத்தரை சோஸ்தரி என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்தம் உள்ள நாமத்தை சோஸ்தரி என் ஆத்மாவே கத்தரை சோஸ்தரி அவர் செய்த சகல புகார்களை மறவாதே ஆமேன் ஆமேன்